மங்களகரமான ஃப்ரைடே மார்னிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னமோ தெரியல, கொஞ்ச நாளாகவே பக்தி பரவசமாக இருக்க மாதிரி எனக்கே ஒரு ஃபீல். சேஞ்ச் பண்ணிக்க முடியல. நல்லது தான், மங்களகரமாக வச்சுக்கணுன்னா வீடை இன்னும் கொஞ்சம் க்ளீனாக வச்சுப்போம். ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து வந்தோடனே கேட்டார், ஏதோ பக்தி பரவசமாக இருக்கியே ஏன்னு கேட்டாங்க. இதே சேம் பதில், தெரியல அப்படின்ற பதிலை தான் சொன்னேன். எப்போ மாவு அரைச்சாலும் மாவு புளிக்கவே மாட்டுது. அது எங்கள் வீட்டில் இருக்க கிளைமேட்டா என்னன்னு எனக்கு தெரில. நெக்ஸ்ட் டைம் அரைக்கும்போது சரண்யா கிட்ட தான் கொடுக்கலான் இருக்கேன். சரண்யான்றது என் ஃப்ரெண்டு தாங்க, பக்கத்து வீட்டில் தான் இருக்காங்க. நான் நிறைய வீடியோவில் அவங்கள பற்றி சொல்லியிருப்பேன். எப்போவுமே இந்த பச்சை பட்டாணியும் இந்த மஞ்சள் கலர், அதாவது வெள்ளை பட்டாணின்னு சொல்லுவாங்க, அதை ரெண்டையுமே சேர்ந்து செஞ்சு பாருங்கள். இது பச்சை பட்டாணி வந்து கொஞ்சம் குழஞ்சி வரும், வெள்ளை பட்டாணி குழையிறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு விசில் அதிகமாக தேவைப்படும். வெள்ளிக்கிழமான அந்த தோடை கழட்டி வைக்கக்கூடாதுன்னு அம்மா எத்தனையோ டைம் சொல்லுவாங்க. பட் எனக்கு கரெக்டாக வியாழக்கிழமை தான் இந்த காதில் ஏதாவது ஒரு மாதிரி இச்சிங்லாம் இருக்கும், கழட்டி வச்சுருவேன். பாப்பாவும் தம்பி காது ரெண்டு சைடும் பிடிச்சி விடுவாங்க, அது ஒரு விதமாக இருக்கும். ஸோ வழக்கம் போல் ரொம்ப நாள் ஆசை இந்த மணி பிளான்ட் பெரிய இலையோடு வாங்கி இந்த மாதிரி லைட் செட்டிங்லாம் வைக்கணுன்னு. பாப்பாவும் தம்பி கொஞ்சம் மணல்லாம் கொட்டி இந்த செடியெல்லாம் ஊண்டி வச்சுருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த கத்தாழை பூ தான். மூணு வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து, இப்போ தான் கத்தாழையில் முத முறையாக பூ வச்சுருக்கு. தம்பி கொண்டுட்டு வந்து இந்த புங்க மரத்தோட விதை வளர்ந்துக்கிட்டே போகுது. கீழே வேர் எங்கே போகுதுன்னே எனக்கும் தெரியல. சீக்கிரமே இதை வேறு இடத்துக்கு மாற்றணும். காக்காவுக்கு சாப்பாடு வைக்கும்போது தான் இந்த பூ வச்சுருந்ததே பார்த்தோம். இவ்வளோ நாள் நாங்கள் கவனிக்கலை. தம்பிக்கு ஒரே ஹாப்பி. காலையில் சூப்பரான கோலத்தோட ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டோட டே கம்ப்ளீட்.